ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் பனானா பாக்கெட்ஸ். இந்த பனானா பாக்கெட்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப சத்துள்ள நேந்திரம் வாழைப்பழம். இந்த நேந்திரம் வாழை அவ்வளவு சொத்து நிறைஞ்சதுங்க. குழந்தைங்களுக்கு சூப்பர் டூப்பரான எனர்ஜி கொடுக்கக்கூடியது. இந்த நேந்திரம் வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக ரெண்டு எடுத்து இந்த மாதிரி பொடியாக சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்தது இந்த பனானா பாக்கெட்ஸ்க்கான ஃபில்லிங் செய்ய போகிறோம். இந்த பனானா பாக்கெட்ஸ்க்கான ஃபில்லிங்க்கு நம்ம அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். அது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. 1/4 கப் அளவுக்கு அவலை ஒரு 2 நிமிஷம் போல் ஊற வச்சு நல்லா கழுவி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யில் நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. சும்மா கரைச்சி கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டால், வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ அந்த வடிகட்டி எடுத்து வச்ச வெள்ளை கரைசல்ல நம்ம வாழைப்பழத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நிறைய தண்ணி இருக்குது. அப்போ தான் இந்த வாழைப்பழம் நல்லா இந்த தண்ணியிலேயே வெந்து மசிஞ்சு வருங்க. இந்த வாழைப்பழம் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இதில் நம்ம அடுத்ததாக என்ன சேர்த்த போகிறோம் அப்படின்னா, நம்ம புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கிற அவலை சேர்த்த போகிறோம். அவல்லையும் நிறைய இரும்பு சத்து இருக்குங்க. அடுத்ததாக தேங்காய் துருவல். இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த தேங்காய் துருவலும் நமக்கு அளவாக சேர்த்தா போதுங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு 4-5 ஏலக்காயை இடித்து அதனுடைய அந்த வாசம் வரக்கூடிய பகுதி, அந்த விதை பகுதியை மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்க. இந்த பூரணத்துக்கு நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி அல்லது டேட்ஸு இந்த மாதிரி எது வேணாலும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. திராட்சை, முந்திரி, பாதாம் எல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கான மாவு நம்ம தயாரிக்க போகிறோம். 1 கப் மைதா, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ரெண்டையும் சம பங்கு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மைதா அளக்குறீங்களோ அதே கப்பில் 1 கப் நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாவோட 1 தேக்கரண்டி சர்க்கரை, 1/4 தேக்கரண்டி உப்பு, இது ரெண்டையும் சேர்த்தி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணுங்க. தோசை மாவு பதம் இல்லை, அதை விடவும் நல்ல தண்ணியாக இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக நீங்கள் வந்து இந்த மாவை கரைச்சிக்கணுங்க. இந்த மாவை நம்ம தோசைக்கல்ல மெலீஸாக ஊற்றி அப்படியே சுற்றி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட பேன் இருந்தது அப்படின்னா பேனில் நீங்கள் வந்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா இது இன்னும் அழகாக வரும். அப்படி அதுவே வந்து நல்லா பறந்து அழகாக வந்துடும். இப்போ நம்மக்கிட்ட பேன் இல்லாததுனால நம்ம தோசைக்கல்லை யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கை வச்சே சுற்றி விடுறோம். கரண்டி வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா குழி குழியாக விழுகுங்க. தோசையில் எப்படி நம்ம குழி விழுகுது இல்லைங்களா, வட்ட வட்டமாக ஓட்டை, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அழகாக வட்ட வடிவத்தில் நமக்கு வரணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி இந்த எல்லா மாவையும் இதே மாதிரி மெலிசாக தோசைகளாக சுட்டு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு தோசையை மட்டும் எடுத்து அதுக்குள்ளே இந்த ஃபில்லிங்கை வச்சு கொஞ்சமாக மைதா மாவை கரைச்சி அந்த ஓரங்களில் நம்ம ஒட்ட போகிறோங்க. அதிக அளவு உள்ளே வந்து நம்ம வந்து பூரணத்தை வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மடிக்கும்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த மாவு நமக்கு பிஞ்சு வந்துருங்க. அந்த தோசை மாதிரி நம்ம சுட்டிருக்கோம் இல்லைங்களா, அது பிஞ்சு வந்துடும். ஸோ அளவாக நீங்கள் வந்து ஃபில்லிங்கை வச்சுட்டு, ஆனால் நம்ம வந்து இந்த ஒட்டும்போது மைதா மாவு கரைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி அதை வந்து இந்த மாதிரி நல்லா அதுக்கு நடுவில் பேஸ்ட் பண்ணி கொடுத்து அப்படியே இதை ஒட்டிட்டு அப்படியே தலைகீழாக திருப்பி வச்சுக்கணும். அப்போ தான் வெயிட்டுக்கு வந்து அது வந்து நல்லா ஒட்டிக்கும். ஒரு 5 to 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது நல்லா ஒட்டினதுக்கப்புறமா இதை தோசைக்கல்ல போட போகிறோங்க. இதே மாதிரி எல்லா பூரணத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன தோசை மாதிரி சுட்டு அதுக்குள்ளே வச்சு மேலே மைதா மாவை போட்டு அழகாக ஒட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் போல் ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லை போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை போடும்போது நீங்கள் இதுக்கு நெய்யை பயன்படுத்திக்கலாம். நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயோ அல்லது வேறு உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப வாசம் இருக்கிறது இந்த கடல் எண்ணெய் அந்த மாதிரி இதில் சேர்த்திடாதீங்க. ஏன்னா இதில் தேங்காய் இருக்கிறதுனால கடல் எண்ணெய் வாசம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால் நெய், தேங்காய் எண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே நெய் சேர்த்துருக்கேன். சூடான தோசைக்கல்ல நெய்யை சேர்த்து அதில் இந்த பூரணத்தோடு இருக்கக்கூடிய இந்த பனானா பாக்கெட்ஸை ஒன்று ஒன்றா வச்சு ரெண்டு பக்கமும் நல்ல பொன் நிறமாகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் போல் ஆகுங்க. பொறுமையாக மிதமான தீயில வச்சு பொரிச்செடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இது ஷாலோ ஃப்ரையிங் தான். இதில் நிறைய எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்செடுக்க போகிறதில்ல. சும்மா தோசைக்கல்லை வச்சு அந்த மேலே இருக்கக்கூடிய லேயர்ஸ் எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்படி வேக வச்சு எடுக்கிறதுனால நம்ம ஒட்டியிருக்கிற அந்த பகுதி பிரிஞ்சு வராமையும் இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த பூரணத்திற்கு நான் அப்போவே சொன்ன மாதிரி நீங்கள் டேட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் பாதாம், முந்திரி பருப்பு, திராட்சை, இந்த மாதிரி நீங்கள் எதை வேணும்னாலும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு எதை உங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ வால்நட்ஸ் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பூரணத்தோட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பனானா பாக்கெட்ஸாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு மாலை நேரத்தில் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு 2-3 நாள் கூட ரெஃப்ரிஜிரேட் பண்ணி சூடு பண்ணி நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. இதை மாதிரி வீட்டிலையே குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறப்ப அந்த குழந்தைங்களுடைய உடலுக்கும் ஆரோக்கியமும் கிடைக்கும், அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ இந்த பனானா பாக்கெட்ஸை பொறுத்தளவுக்கு நேந்திரம் பழம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தினா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பனானா பாக்கெட்ஸ் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி அழகாக லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்குங்க. இதை ஃபுல்லாகவே மைதா மாவுலேயும் வேணால் செய்யலாம். இன்னுமே அந்த வெளி லேயர் வந்து மெலீஸாக கிடைக்கும் மைதா மாவில் செஞ்சால். நான் இதை கோதுமை மாவும் சேர்ந்து கலந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி பிரியமோ அப்படி செஞ்சு பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.